சீர்காழியிலே சிவபாத இருதயர் என்றொரு அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவருடைய த மனைவி பேரு பகவதி அம்மை. இவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் திருஞான சம்பந்தர். அந்த குழந்தையை கூட்டிட்டு ஒரு நாள், அந்த குழந்தைக்கு மூணு வயசு இருக்கும், குழந்தையை கூட்டிட்டு குழந்தை குளிக்க போனார். உள்ள போய் குளிக்கிறார், பிள்ளை நிக்குது வெளியில. உள்ள முங்குனா தகப்பனார் என்ன பண்ணார், கொஞ்ச நேரம் மூச்சடிக்கு பாப்பன்னு உள்ள போயிட்டாரு. பிள்ளைக்கு அழுக தாங்க முடியல, அப்பா போயிட்டாரு போட்டிருக்கு அப்படின்னு நினைச்சு அழுதுருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு எந்திரிச்சு பாக்குறாரு, பிள்ளை அழுகல. ஏன் அழுகலைன்னு பார்த்தா வாயில பால் ஒழுகிட்டு இருக்கு. பாலரா வாயர் அப்படிங்கிற மாதிரி பால்ல ஒழுகிட்டு இருக்கு. இவருக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா அது அந்தன வீட்டு குழந்தை, யாராவது வந்து பாலை ஊட்டிட்டு போயிட்டாங்களோ எந்த ஊட்டிட்டு போயிட்டாங்களோன்னு ஒரு குச்சியை எடுத்து அந்த பிள்ளைகிட்ட இப்படி குச்சியை வச்சு யார்கிட்ட பாலை வாங்கி குடிச்ச அப்படின்னு கேட்டார். அந்த குழந்தை சொன்ன அடையாளம் தாங்க இந்த பாட்டு. இப்ப நம்ம சொல்றோம்ல, யார் இது உனக்கு கொடுத்தா, இந்த பிஸ்கட் யார் கொடுத்தா, கண்ணாடி போட்டிருந்தாரு, மீசா வச்சிருந்தாரு, பைக்ல வந்தாரு, என்னை பார்த்து இப்படி வான்னு கூப்பிட்டாரு, இதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி திருஞான சம்பந்தர் சொல்றாருங்க. எப்படி சொல்றாரு? உனக்கு யார் பால் கொடுத்தாருன்னு கேட்ட உடனே தோடுடைய செவியன் வந்த அந்த அம்மாவும் அவரும், அவர் வந்து காதுல தோடு போட்டிருந்தாராம். தோடுடைய செவியன் விடை ஏறி வந்த வாகனம் என்ன? காளமாடு. விடை ஏறி ஒரு தூவன் மதிசூடி, என்ன வச்சிருக்கிறாருன்னா நிலவு. மதிசூடின்னு என்ன அர்த்தம்? நிலவை சூடி இருக்கிறார். காடுடைய சுடலை பொடி பூசி, உடம்புல விபூதி பூசி இருக்கிறார். சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன். வந்த ஆளுக்கு அடையாளத்தை பார்த்தீங்களா? விபூதி பூசி இருக்கிறாரு. சந்திரன் இருக்குது, அந்த அம்மா கூட வந்துச்சு. ஆஹ் ஒரு விடை அதுல ஏறி வந்தாங்க. அவங்க யாருன்னா என் உள்ளம் கவர்கள்வன். ஏடுடைய மலரால் முனை நாட்பணிந்து ஏத்தாருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே அப்படின்னு அந்த கோபுரத்தையும் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அடிச்சா அந்த பிள்ளை. இதான் முத பாட்டு தேவாரத்துல.